வணக்கம், இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் வரிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆனி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை. இன்று பிரதோஷ விரதம் மேற்கொள்ள ஓர் உகந்த நாள். இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் ரோகிணி நட்சத்திரம். இன்றைய திதி காலை ஏழு பத்து வரை துவாதசி, பின்பு திரையோதசி. இன்றைய ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் காலை ஆறு முப்பத்தி ஏழு வரை கார்த்திகை, பின்பு ரோகிணி. இன்றைய திதி காலை ஒன்பது நாற்பத்தி ஒன்று வரை துவாதசி, பின்பு திரையோதசி. இன்றைய ராகு காலம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை எட்டு முப்பது மணி முதல் பத்து மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை. மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். மிதுனராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். கடகராசி அன்பர்களுக்கு பகை பிரச்சனை அதிகரிக்கும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். சிம்மராசி அன்பர்கள் எடுத்த காரியத்தை ஆர்வத்துடன் செய்து முடிப்பீர்கள். கன்னிராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். தனுசு ராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு யோகமான ஓர் நல்ல நாள். கும்பராசி அன்பர்களுக்கு போட்டிகள் பிரச்சனைகள் உண்டாகும். மீனராசி அன்பர்கள் கவனமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதிலுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.